Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, காரடையான் நோன்பு பற்றின முக்கிய சந்தேகங்கள் மற்றும் பதில்கள். காரடையான் நோன்பன்று, அதாவது நாளை காரடையான் நோன்பு நாம் எல்லாரும் அனுஷ்டிக்க போகிறோம். இந்த காரடையான் நோன்பன்று நம்ம எப்படி விரதம் இருக்கணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், எப்படி பூஜை செய்யணும், எந்த நேரத்தில் தாலிக்கயிறு நாம் மாற்றணும் போன்ற அனைத்து தகவலும் அடங்கிய ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவை பார்த்து நிறைய சகோதரிகள் சில கேள்விகளை நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பதில் கொடுத்துட்டு இருந்தாலும் இதற்காக ஒரு தனி பதிவே கொடுத்துடலாம். இந்த கேள்விகளுக்கான சந்தேகங்களுக்கான பதில்கள் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. இது ஒரு முக்கியமான அவசிய அவசர பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த பதிவை நீங்கள் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். காரடையான் நோம்பன்று முதல் கேள்வியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் முதல் முறை நோன்பு இருக்கலாமா அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்குறாங்க. கண்டிப்பாக நோன்பு இருக்கலாங்க. கடவுளுக்கு செய்கிறது மாமியார் வீட்டில் செஞ்சாதான் செய்யணும் அப்படின்னு கிடையாது, அம்மா வீட்டில் செஞ்சாதான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. கடவுளுக்கு கண்டிப்பாக நாம் எல்லாரும் குழந்தைகள், நாம் கண்டிப்பாக இருக்கணும். இந்த விரதம் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா பெண்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு முக்கிய விரதம். ஏன் இது ஒரு முக்கியமான விரதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தீர்க்க சுமங்கலி வரம் நமக்கு கிடைக்கும். எந்த பெண்ணுக்கும் முதல் ஆசை, முதல் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்பேற்பட்ட உன்னதமான ஒரு நோன்பு, ஒரு விரதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காரடையான் நோன்பு. அப்படி இருக்கும்போது நாம் மாமியார் வீட்டில் செஞ்சால்தான் செய்யணுமா, அம்மா வீட்டில் செஞ்சாதான் செய்யணுமா அப்படின்னு நம்ம எது பார்க்கவே வேண்டாம். முதல் முறையாக இருந்தாலும் நீங்கள் இந்த நோம்பிருந்து பூஜை செஞ்சீங்கன்னா மிக மிக நல்லது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் பிள்ளைகளும் இதை கற்றுக்கொண்டு அவங்களும் செய்வாங்க. இந்த காரடையான் நோன்பு விரதம் இருக்கனால வெறும் தீர்க்க சுமங்கலி வரன் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைங்க. நமக்கு கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய பிரச்சனை, பிள்ளைகளின் கல்வி பிரச்சனை போன்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நோம்பிருந்து, அதாவது விரதம் இருந்து உங்கள் கோரிக்கைகளை அம்பாளிடம் வைத்து பூஜிப்பதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மகத்துவமான நோன்பு தான் இந்த காரடையான் நோன்பு. இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த கேள்வி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் நேரம் என்ன செய்வது? நிறைய சகோதரிகள் இதுதான் கேட்குறாங்க. இரண்டாவது நாளாக இருந்தால் என்ன, மூன்றாவது நாளாக இருந்தால் நான் பூஜை செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. 2 நாள், முதல் 2 நாள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்னு தான் பொதுவாக சொல்லுவார்கள். மூன்றாவது நாள் உங்களுக்கு பீரியட்ஸ் டைம் மூன்றாவது நாள் முடிஞ்சிருச்சு, உங்களுக்கு உறுதிப்படுத்திட்டீங்க, உங்களுக்கு தெரியும் உங்களோட பீரியட்ஸ் டைம் மூணாவது நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா தேர்ட் டேலேருந்து நீங்கள் தலை குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு கண்டிப்பாக விரதம் இருந்து பூஜை செய்யலாம். அதே மாதிரி தான் நான்காவது நாளும் ஐந்தாவது நாளும் அதே மாதிரி தாங்க, அதே ப்ரொசீஜர் தான். நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும், உங்களுக்கு மாதவிடாய் நின்று விட்டது அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். முதல் 2 நாட்கள் கண்டிப்பாக பூஜை செய்யவும் கூடாது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தாலிக்கயிறு மாற்றும் நேரம். நாளை, அதாவது 14/3/2024 காரடையான் நோன்பு நம்ம அனுஷ்டிக்க போகிறோம். அந்த நேரம் தாலிக்கயிறு மாற்றும் நேரம் பார்த்தீங்கன்னா 11லேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் மாற்றுவது அப்படின்றது மிகவும் சிறப்பு. அந்த நேரம் தான் மாற்றணும். ஏன்னா மாசியும் பங்குனியும் கூடுற நேரம்தான் இந்த காரடையான் நோன்பு நம்ம அனுஷ்டிக்கிறோம். அந்த நேரத்தில் நீங்கள் இந்த தாலிச்சரடு மாற்றுவது மற்றும் நோன்பு கயிறு நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லைங்களா பூஜையில், அந்த கயிறு கட்டிக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே 11, அதாவது காலை 11லேருந்து 12க்குள்ளே நீங்கள் கட்டிக்கணுங்க. தாலிச்சரடு மாற்றுவது அப்படின்னாலும் சரி, அந்த நோன்பு கயிறு அந்த சரடை நீங்கள் கட்டிக்கிறதா இருந்தாலும் சரி, ரெண்டுமே 11லேருந்து 12க்குள்ளே தான் மாற்றணும். அந்த நேரம்தான் மிகவும் உன்னதமான நேரம், மாசியும் பங்குனியும் சேர்ற நேரம். அதனால் நம்ம கண்டிப்பாக அந்த நேரத்தை எடுத்துக்கணுங்க. இந்த காலையில் மாற்றுறது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றுறது, மதியத்துக்கு மேலே நம்ம அந்த தாலிச்சரடை மாற்றுறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. காரடையான் நோம்பன்று இந்த நேரம்தான், அதாவது 11லேருந்து 12க்குள்ளே மாற்றுவது மிக மிக நல்லது, உத்தமமும் கூட. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, ஃபுல் டே, அதாவது நாள் முழுக்க நாங்கள் விரதம் இருக்கணுமா, இல்லைன்னா பூஜை முடிஞ்சவொடனே விரதத்தை முடிச்சுக்கலாமா அப்படின்னு சகோதரிகள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நாளை பார்த்திங்கன்னா காலையிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தால் போதுமானது.
இல்லை என்னால் முடியலை, என்னால் நாள் முழுக்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிற சகோதரிகளுக்கு நீங்கள் அந்த பூஜை செய்கிற நேரம், அதாவது காலையிலிருந்து மதியம்குள்ளே பூஜை செஞ்சுருவீங்க. அந்த நேரத்துக்குள்ளே பூஜை செஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கார அடை வெள்ளை அடை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை முடிச்சுக்கலாம். ஆனால் விரதம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காரடையான் நோன்பு விரதம் நாளைக்கு எப்படி இருக்கணும்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தால் மிகவும் நல்லது. அதுதான் விசேஷமானதும் கூட. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, நோன்பு கயிறு, அதாவது நாம் பூஜையில் வைக்கிற நோன்பு கயிறு எத்தனை நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. 3 நாள், குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 3 நாள் இருப்பது மிகவும் நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை நான் இன்னும் கொஞ்ச நாள் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 3, 5, 7 இந்த எண்ணிக்கைக்குரிய நாள் வரைக்கும் நீங்கள் அணிஞ்சிருக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த நோன்பு கயிறை என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நோன்பு கயிறு எடுத்து வீட்டில் உள்ள மரம் செடி கொடி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் கழட்டி தாராளமாக வச்சிடலாங்க. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, தாலிச்சரடு கண்டிப்பாக காரடையான் நோன்பு அன்று மாற்றணுமா அப்படின்னு நிறைய சகோதரிகள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க, காரடையான் நோன்பு அன்று கண்டிப்பாக மாற்றணும்னு அப்படின்னு கிடையாது. சில பேருக்கு அந்த வழக்கம் கூட இருக்கும், காரடையான் நோன்பு அன்று தான் மாற்றணும் அப்படின்னு வழக்கம் இருக்கிறவங்க மாற்றிக்கலாம். ஆனால் உங்கள் தாலி கயிறு நல்லா தான் இருக்குது, இப்போ தான் நான் மாற்றினேன் அப்படின்னு இருக்கிறவங்க மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. நோன்பு கயிறு மட்டும் நீங்கள் பூஜையில் வச்சு அணிஞ்சிக்கலாம், அதில் எந்த தவறு ஒன்றும் கிடையாது. மற்றொரு கேள்வி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பூஜை செய்யும்போது கண்டிப்பாக பெண்கள் புடவை அணிந்திருக்க வேண்டும். அதுவும் நல்ல வீட்டில் உள்ள விசேஷமான புடவைகள், அதாவது பட்டு புடவை, அந்த மாதிரி ஒரு விசேஷமான நல்ல புடவையை நீங்கள் அணிந்திருக்க வேண்டும். கைகளில் நிறைய கண்ணாடி வளையல்கள் அணிந்திருக்க வேண்டும். இதெல்லாம் போட்டு நல்ல பூக்கள் தலையில் வச்சுட்டு அழகாக நம்ம அலங்கரிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்மன் கிட்ட உட்கார்ந்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. தாலி கயிறு வைத்து பூஜை செய்யும்போது இதை ஒன்றை மறந்துடாதீங்க. விரலி மஞ்சளை அதில் கட்டி வைத்து பூஜை செய்யுங்க. அப்படி உங்களுக்கு விரலி மஞ்சள் கிடைக்கலன்னா அந்த குண்டு மஞ்சளை வச்சு அதை கூட வச்சு நீங்கள் பூஜை செஞ்சு அணியலாங்க. வெறும் தாலி கயிறை வச்சு மட்டும் பூஜை செய்யாதீங்க. காரடையான் நோம்பன்று பூஜை செய்யும்போது இந்த ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. கார அடையும் வெள்ளை அடையும் கண்டிப்பாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் உருகாத வெண்ணையும் வைக்கணும். வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு தான் கண்டிப்பாக பூஜை செய்யணும். இன்னும் இந்த காரடையான் நோம்பன்று என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கத்தோடு நான் ஒரு பதிவே போட்டிருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நிறைய சந்தேகங்களுக்கு பதில் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு சந்தேகங்கள் வருதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.